நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி பலன்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அஸ்மத் குருப்பியோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீ பாதுகாம் பூஜையாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 29 மார்ச் 2025. அன்றைய தினம் தினசுத்தி அறிவது சனிக்கிழமை, சுக்லபக்ஷ பிரதமை, ரேவதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி இரவு 9:44க்கு சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மாற்றம் பெறுகிறார். இப்படி மீனராசிக்கு மாறக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையால் ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னியா ராசியையும், 10ஆம் பார்வையால் தனுர் ராசியையும் பார்த்து அருளி செய்வார். கிட்டத்தட்ட 2.5 வருடங்கள் அவர் மீனராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ உங்களுக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பாக்யஸ்தானத்திலிருந்து தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்திற்கு நமக்கு மாற்றம் பெறுகிறார். அப்படி தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய சுகஸ்தானம், சப்தம களத்திரஸ்தானம், சுபவிரயஸ்தானம் ஆகியவற்றை பார்த்து அருளி செய்கிறார். ஒரு பெரிய ஒரு மாற்றம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்தாச்சு. முதல் விஷயம், யாரெல்லாம் லவ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த லவ் எல்லாம் சக்ஸஸ் ஆகிடும். திருமணமாகாத அந்த 80s kids, 90s kids, அது மாதிரி ரீமேரேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, எங்களுக்கும் வாழ்க்கை உண்டா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் இவாளுக்கு ஒரு பெரிய அற்புதமான ஒரு வேளை, ஒரு நல்ல நேரம் நமக்கு வந்தாச்சு. தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் உங்களுக்கு நமக்கு இந்த மன உளைச்சல் இருந்துகிட்டு இருந்தது. இனிமே அதில் நிச்சயமான முறையில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு நாம் நம்பலாம். பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான தருணங்கள், சந்தோஷமான விஷயங்கள் அது எல்லாமே நமக்கு நடக்க போகிறது. சாத்தியமில்லாத காரியங்கள் கூட நமக்கு சாத்தியமாக நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது மாதிரி கல்வி சம்பந்தமான விஷயங்களில் முடிவெடுக்கும் போது ரொம்ப கவனமாக பார்த்து முடிவெடுக்கணும். ஏன்னா நீங்கள் ஒன்று நினைக்க போய் நடக்கிறது வேற ஒன்றா ஆகலாம். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு பயன்படுத்தணும். வண்டி வாகனங்கள் பிராப்தி உண்டாகும் நமக்கு. வண்டி வாகனங்கள் நிச்சயமான முறையில் பிராப்தி நமக்கு ஏற்படும். ஆனால் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக நம்ம பயன்படுத்தணும். அதாவது டூ வீலர் வச்சுருக்கவங்க கார் வாங்கிப்பாங்க, டூ வீலர் வாங்காதவங்க டூ வீலர் வாங்குவாங்க, ஒரு கார் வச்சுருக்கோம் இன்னொரு கார் வாங்குவாங்க, ஒரு வீடு வச்சுருக்கோம் இன்னொரு வீடு அவங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் ரொம்ப யோகமாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவினர்கள் இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து நீக்கு போக்காக நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் சற்று கவனம் என்பது அவசியம். இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் மிக கடுமையான பணிச்சுமை காணப்படும். நீங்கள் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருடைய வேலையும் சேர்த்து நீங்கள் பார்க்குற மாதிரியான சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். உத்தியோகம் பார்க்குறவங்க உங்களுக்கும் உங்கள் சுப்பீரியருக்கும் இடையில, நீங்கள் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணுறீங்களோ சுப்பீரியருக்கும் உங்களுக்கும் இடையில சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் உண்டாகலாம். அது மாதிரி உங்கள் கூட வேலை செய்கிறவங்க அவங்க கூட உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் ஏற்படலாம். எந்த விஷயமானாலும் சரிங்க, நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த மட்டில் நமக்கு வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள், ஏதோ ஒரு காரணத்தினால குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சில சூழல்கள் இதெல்லாம் நமக்கு ஏற்படலாம். விசா சம்பந்தமான விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். எப்படி கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இப்போ ஏதோ ஒரு தெரியாத ஒரு ஊருக்கு போகிறீங்க, நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, போகும்போது உங்களுக்கு ஒரு விசா போட்டு கொடுத்துருப்பாங்க, அது வேலைக்குரிய விசாவாக இருக்காது. அப்போ அந்த விசா சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். சில பேருக்கு விசா வந்து ட்ராப் ஆகலாம், அதுவும் நமக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக பிரயாணங்களின் போது ரொம்ப ஒரு எச்சரிக்கையோடு நடந்துக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். எந்த ஒரு காரியமுமே நமக்கு அனுகூலமாக திட்டமிட்டு செஞ்சோம்னா கண்டிப்பான முறையில் அனுகூலமாக இருக்கும் அப்படிங்கிறத நாம் நம்பலாம். இந்த 9ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டு இருந்தார். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் அது எல்லாமே நமக்கு இருந்தது. இனிமே அதில் கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். கடன் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பெரிய அனுகூலத்தை, ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு பெரிய ரிலீஃப் உண்டுங்க. கடன் சம்பந்தமான விஷயத்தில் ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்குது. பொதுவாக இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு அனுகூலமாக அற்புதமாக நடக்குது. அது மாதிரி ரத்தம் சம்பந்தமான உறவுகளிடம் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சந்தான விருத்தி, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான விருத்தி கண்டிப்பான முறையில் இந்த நேரத்தில் நமக்கு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அது எல்லாமே நமக்கு இந்த நேரத்தில் நிச்சயமான முறையில் நடக்கும் அப்படிங்கிறத நாம் நம்பலாம். தினசரி நடராஜ பத்து படித்து நடராஜ பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். சப்போஸ் அது முடியாதவங்க நம்ம சிவபுராணம் படித்து சிவ வழிபாடு பண்ணுறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.